இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சில ப்ளூடூத் மாடியூல் தான் பார்க்க போகிறோம். அதாவது ப்ளூடூத் ஸ்பீக்கரில் இருக்கக்கூடிய மதர் போர்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எப்படிடா அவனுக்கு கிடச்சி நீங்கள் சொல்கிறது எனக்கு வந்து கேட்குது. அது எப்படின்னா, இந்த மாதிரி பழைய ப்ளூடூத் ஸ்பீக்கர் வந்து நம்ம வந்து ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா ஒடிச்சிடுவோம். அது வந்து கீழே விழுந்து இல்லை ஒடிஞ்சிரும், இல்லை டேமேஜ் ஆகிடும். இதை வந்து தூக்கி வந்து போட்டுறாதீங்க. இந்த மாதிரி ப்ளூடூத் ஸ்பீக்கரோட மதர் போர்டை வந்து நாம் வந்து எல்லாருமே வந்து ரீயூஸ் பண்ண முடியும். எக்கச்சக்கமான யூஸ் இருக்குது. அதனால் அந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு விதமான மதர் போர்டு வந்து இருக்குது. இதை வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒரு மதர் போர்டை வந்து பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஜெப்ரானிக்ஸ் கம்பெனியோட ஒரு மதர் போர்டு தான். ஜெப் டிலைட் அப்படின்ற ஒரு மாடலோட மதர் போர்டு. இது என்ன ரிப்பேருக்கு, இது என்ன ப்ராப்ளம்னா ரிப்பேர் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஐசி வந்து போயிடுச்சு. அதாவது மெயின் ஐசியான இந்த ஒரு ப்ளூடூத் ஐசி தான், ம அதாவது ஆடியோ ஐசி இது வந்து போயிடுச்சு. அதனால் நான் வந்து தனியாக வந்து எடுத்துட்டேன். இதை வச்சு நம்ம என்னென்ன ரீயூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல இதில் என்னென்ன இருக்குது என்னென்ன இல்லைன்னு பார்க்கலாம். ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பட்டன் இருக்குது. இந்த நாலு பட்டனை வந்து ஒர்க் ஆகுதுலேயே நான் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். சவுண்டு கேட்டுப்பீங்க, ரொம்பவே நல்லாவே வந்து ஒர்க் ஆகுது. இந்த நாலு பட்டனையும் வந்து இந்த நாலு பட்டனையும் வந்து நாம் வந்து ரீயூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா சார்ஜிங் ஜாக்கெட் இருக்குது. இந்த ஹெட்செட் பின், இந்த சார்ஜிங் பின்னு வந்து சின்ன பின்னு தான், அதாவது மைக்ரோ யூஎஸ்பி. இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. இதை வந்து நம்ம ரீயூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி பின்னாடி பக்கம் திரும்பி பார்த்தீங்கன்னா மெயின் ஆம்பிளிஃபையர் ஐசி இருக்குது. இதே வந்து நம்ம ரீயூஸ் பண்ண முடியும். ஆனால் சால்ட்ரிங் வைக்க எடு சால்ட்ரிங் வச்சு எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதே மாதிரி சின்ன சின்ன கெப்பாசிட்டர்ஸ் எல்லாம் இருக்குது. இது நம்ம வந்து ரீயூஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு பெரிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பேட்டரி ப்ளஸ்ஸு மைனஸ் ரெண்டு பின்னு சால்ட்ரிங் பேட்டரி கொடுத்துட்டிங்கன்னா இந்த சார்ஜிங் பின்னு மூலிமா நம்ம சார்ஜ் போட்டு நம்மளோட பேட்டரி வந்து சார்ஜிங் ஏற்றிக்க முடியும். எல்இடி இருக்குது. இதை வச்சு நம்ம சார்ஜ் ஏறுதா இல்லைன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பின்னாடி பார்த்தீங்கன்னா மெயின் ஐசி இதுக்கு இது வந்து போயிடுச்சு. இது வந்து நமக்கு தேவை கிடையாது. அதே மாதிரி சின்ன சின்ன ஐசிஸ் எல்லாம் இருக்குது. இது வந்து நமக்கு ரொம்பவே வந்து யூஸ் ஆகும். அதனால் இந்த மாதிரி பழைய மொபைலோட மதர் போர்டு, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பழைய ப்ளூடூத் ஸ்பீக்கரோட மதர் போர்டை வந்து தூக்கி வந்து யாரும் வந்து வெளியில் சும்மா தப்பி தவறி கூட தூக்கி வந்து போட்டுறாதீங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு மதர் போர்டு தான். இது பார்த்திங்கன்னா வந்து ரொம்பவே சின்னதாக இருக்குது. இது வந்து ஒரு லோக்கல் பிராண்டோட ஒரு மொபைல். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ப்ளூடூத் ஸ்பீக்கருடைய மதர் போர்டு தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லோக்கல் ப்ளூடூத் ஸ்பீக்கரோட மாடியூல் தான். இதில் வந்து என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு பட்டன் இருக்குது. சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். ரொம்பவே நல்லா இருக்குது அந்த பட்டனோட குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி மைக் இருக்குது இதில். இந்த மைக் வந்து நம்ம வந்து ஹீட் கன்னை வச்சு எடுத்து ரீயூஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் ப்ளூடூத் ரிசீவரோட அந்த ஒரு ப்ளூடூத் ரிசீவிங் மாடியூல் வந்து இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் வந்து நம்மளுக்கு ப்ளூடூத்தை வந்து ரிசீவ் பண்ணக்கூடிய அந்த ஒரு காயில். அதே மாதிரி பெரிய ஐசியான அந்த ஆப்பிள் பேர் ஐசி இருக்குது. ஜேஎல் கம்பெனியோடது நான் கிட்ட காட்டுறேன்.
பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி மெயின் ஆம்பிளிஃபையர் ஐசி வந்து இருக்குது. இது எதனால் போச்சுன்னு பார்த்தீங்கன்னா பேட்ரி வந்து சுத்தமாக வந்து சார்ஜ் வந்து ஏறலை, அதனால் நான் வந்து எடுத்துட்டேன் கலத்தி. அதே மாதிரி சின்ன சின்ன எல்இடி இருக்குது, சார்ஜ் ஏறதான் எல்இடி, இது வந்து ரீயூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கெப்பாசிட்டர் வந்து இருக்குது. இது கெப்பாசிட்டர் என்னென்னு தெரியல, ஹெச்எஃப்னு போட்டிருக்கு. இது வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. இது வந்து நம்ம வந்து ரீயூஸ் பண்ண முடியும். அடுத்தது நம்ம கடைசியாக பார்க்கக்கூடிய பெரிய ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கரோட மதர் போர்டு, அதாவது ப்ளூடூத் ஸ்பீக்கரோட மாடியூல் பார்த்தீங்கன்னா இது வந்து நாய்ஸ் கம்பெனியோட ஒரு ட்ரெண்டிங் மதர் போர்டு தான். ஒரு ட்ரெண்டிங் ப்ளூடூத் ஸ்பீக்கரான நாய்ஸ் வந்து நான் வந்து அநியாயமாக கீழே வந்து தூக்கி போட்டு உடஞ்சிருச்சு. இதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டி கார்டு போகிறதுக்கான அந்த ஒரு ஸ்லாட் நல்லாவே இருக்குது. அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா ப்ளூடூத்தோட அந்த ஆடியோ காயில் வந்து இருக்குது. ப்ளூடூத் ரிசீவிங் காயில் மாற்றி சொல்லிட்டேன். அதே மாதிரி நாலு பட்டன் வந்து இருக்குது. இந்த பட்டன் வந்து ஒர்க் ஆகுதுலேயே நான் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் பட்டன் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. அதே மாதிரி main I C, charging management I C இருக்குது, காயில் இருக்குது. அதே மாதிரி பின்னாடி பக்கம் திருப்பி பார்த்தீங்கன்னா மெயின் ஆம்பிளிஃபையர் ஐசியான அந்த ஒரு சின்ன ஐசி, நாலு பின் ஐசி. அதே மாதிரி இன்னொரு ஐசி. அதே மாதிரி சார்ஜ் போடுறதுக்காக டைப் சி சார்ஜிங் சாக்கெட் இருக்குது. இதை வச்சு நம்ம வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டில் வந்து பேட்டரிக்கான அந்த ஒரு பின் வந்து இருக்குது. அதே மாதிரி மெயின் ஆம்பிளிஃபையர் ஐசியும் இருக்குது. அதே மாதிரி charging management I C, Bluetooth antenna, அந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயம் இருக்குது. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன எல்இடி வந்து இருக்குது, சார்ஜிங் ஏறதுக்காக இருக்கக்கூடிய எல்இடி. இதெல்லாம் வந்து ரீயூஸ் பண்ண முடியும். நாம் இந்த வீடியோவில் வந்து இந்த மூணு மதர் போர்டை பற்றி பார்த்தோம். இந்த மாதிரி உங்கள் உங்கள்கிட்டயும் பழைய ப்ளூடூத் ஸ்பீக்கர் வந்து ரிப்பேர் ஆகி ஒடிஞ்சிருச்சுன்னா தூக்கி வந்து போட்டுறாதீங்க. இதை வந்து நம்ம ஒரு சின்ன ரிப்பேர் மூலிமா அல்லது ரீயூஸ் மூலிமா நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.